கட்டமைப்பை பற்றி பேசினாங்க. எந்த கட்சியிலும் கட்டமைப்புலாம் பெருசாக கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் நான் பார்த்த அளவு கட்டமைப்பு வேற எந்த கட்சியிலும் கிடையாது. மற்ற கட்சியெல்லாம் நீங்களே போய் அதை பாருங்க. இப்போ எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நிற்பாங்க, நின்ன பிறகு ஐயாயிரம் ரூபா கொடுத்தாதான் பூத் ஏஜென்ட்டே ரெடி ஆகும். சும்மா பட்டியல்லாம் இருக்கும். அந்த பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர், நூறில் அஞ்சு பேர் கூட கரெக்டாக இருக்காது. எவனுக்கும் பூத்து என்னன்னே தெரியாது. ஆனால் நான் கடைசியாக பிஎல்ஏ மீட்டிங் நடந்தப்போ நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி என்னன்னா, ஏழாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். அந்த ஏழாயிரம் பேருக்கும் என்ன பூத்து, எந்த பூத்துக்கு நான் ஏஜென்ட்டு, எந்த பூத்தில் நான் என்ன பண்ணணுன்ற பட்டியலோடு ஒவ்வொருத்தரும் ஞாபகமாக வச்சுருந்தாங்க. இதே நான் பல இடத்துல நான் வந்து பூத்து கமிட்டி மீட்டிங் பா பார்த்துருக்கேன். யாருக்கும் நான் எந்த பூத்துன்னு தெரியாது, எந்த தொகுதின்னு தெரியாது. சும்மா கூட்டு வந்து ஐம்பது பேரை வச்சு நூறு பேரை வச்சு நடத்திட்டா அது கட்டமைப்பு கிடையாது. பணத்தை மட்டுமே வச்சு எலெக்ஷனை பார்க்கறதுக்கு பேர் கட்டமைப்பு கிடையாது. மக்களோடைய மக்களும் மக் நிர்வாகிகளும் மக் தலைவருக்காக உண்மையாக இருக்கிற நிர்வாகிகளை வச்சு பார்க்கறது தான் கட்டமைப்பு. என்னை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கும் கட்டமைப்பு இந்தியாவில் எந்த கட்சிக்கும் கிடையாது. ஏன்னா ஒரு பூத்தில் இன்னைக்கு சொன்னாலும் நூறு பேர் தயாராக இருக்காங்க. ஏதாவது ஒரு கட்சியை சொல்லுங்க, ஐம்பது பேரை கூட்டு வர சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கிற திமுகவாக இருக்கட்டும், அவர்களுக்கு ரொம்ப அவர்களுடைய டாப் தொகுதி எடுத்துக்கோங்க, ஒரு பூத்துக்கு ஐம்பது பேரை கொண்டு வர சொல்லுங்க. நீங்க சொல்றதை நான் கேட்குறேன். ஒரே ஒரு விஷயம், தமிழக மக்கள் பல பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க இருக்கிற இங்க எங்களுடைய தலைவர் உட்பட இங்க இருக்கிற யாரும் நாங்கள் வந்து பல தலைமுறை அரசியல்வாதிகள் கிடையாது. எல்லாரும் முதல் தலைமுறை அரசியல்வாதிகள். எங்களுக்குன்னு பெரிய கட்டமைப்பு, பணமோ பெரிய அரசியல் பிரம்பமோ பெரிய கட்டமைப்போ கிடையாது. ஆனால் எங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை கோடிக்கணக்கான மக்கள் எங்கள் தலைவர் மீது வைத்திருக்கும் ஒரே நம்பிக்கை மட்டும்தான். இன்னும் ப பல சதி வேலைகள் நடக்கும். எங்களை தடுக்க, எங்களுடைய தலைவரின் ஒவ்வொரு படியையும் தடுக்க பல சதி வேலைகள், சதி திட்டங்கள் நடக்கும். பல தடைகள் வரும். இதை எல்லாத்தையும் நாங்கள் நாங்கள் உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் வைத்து நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் மாற்றத்திற்கு நூறு சதவீதம் தயாராக இருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் அண்ணன், எங்களுடைய தலைவர் அண்ணன் Vijay அவர்கள் தலைமையில் அம அமைச்சரவை அமைந்தே தீரும், முதல்வராக அமைந்தே தீர்வார். இந்த வாய்ப்பை தவறவிட்டால் இது தமிழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது என்பதை ஆணித்தரமாக சொல்லிவிட்டு இந்த வாய்ப்பை வழங்கிய என்னுடைய தலைவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.